District sir?
Mayiladuthurai district.
சொல்லுங்கள் சார். ஆமாம், இப்போ புதுசாக பிரிச்சுது. சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம். இப்போது ஆக்சுவலாக அந்த fino payment bank பற்றி ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாப்புல, அதில் வந்து ஒரு முப்பது மைக்ரோ ஃபைனான்ஸ் இருக்குது.
ஓகே
எங்கள் target only micro finance மட்டும்தான், சரிங்களா?
okay ஓகே
நாலு மணிக்கு மேலே கலெக்ஷனை வந்து நாங்கள் வாங்குற மாதிரி.
ஓகே.
இதுக்கு என்ன ப்ரொசீஜரு, எவ்வளோ கமிஷன்? இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ்லேருந்து என்கிட்ட வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்ச ரூபா கட்டுறாருன்னு வச்சிங்களேன், இதுக்கு எவ்வளோ கமிஷன் வந்து ஃபினோ எனக்கு கொடுக்குது?
ம் ஓகே சார். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. இது இது ரொட்டேஷன்.
ஆமாம் ஆமாம், கிடையாது, கண்டிப்பாக கிடையாது.
ஆமாம், நீங்கள் சொன்னீங்களே ஸ்டார்டிங்கில், அதுக்காக சொல்கிறேன். இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வெயிட் பண்ணணும் லாபம் வர வரைக்கும் அப்படிலாம் கிடையாது.
ஆ ஓகே
நீங்கள் இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் போடுறீங்க, டென் லேக்ஸ் போடுறீங்க, ஃபைவ் லேக்ஸ் போடுறீங்க அப்படின்னா உடனே அடுத்த செகண்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த ப்ராஃபிட்டோட எடுத்துகிட்டு போகிறது தான் இது.
ஓகே.
ஸோ அதனால் எங்கேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அமௌண்ட் லாக் ஆகி நிற்குங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் மைக்ரோ ஃபைனான்ஸுக்கே பில் அடிக்கிறீங்க அப்படின்னா
ஓ ஆ அடுத்தது கையில் கேஷ் வந்துடும். ம் அதான் அதான், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கேஷ் கொடுத்ததுக்கப்புறம் தான் பில் அடிக்கணும். அதான் இதில் முக்கியமான விஷயம். எல்என்டியில் ஒருத்தர் வராரு, இன்றைக்கி ஒரு ஃபைவ் லேக்ஸ் இப்போ கொடுக்குறாரு அப்படின்னா ஃபைவ் லேக்ஸ் வாங்கிட்டு உள்ள நீங்கள் ஒரு டென் லேக்ஸ் பில்லிங் வச்சுருந்தீங்கன்னா கூட ஃபைவ் லேக்ஸுக்கு மட்டும்தான் அவருக்கு எம்ப்ளாயி கோடு போட்டு பில் அடிச்சு தர போகிறீங்க.
மீதி ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால தான் இதில் வந்து ஆமாம், எஸ் எஸ் அதனால தான் இது நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
கையை விட்டு காசு எங்கேயும் போக போகிறது கிடையாது, இது ஜஸ்ட் ஒரு ரொட்டேஷன் தான். ம் ஆமாம்.
ஸோ கமிஷன் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நூற்றி எண்பத்தி நாலு கம்பெனிஸ் இருக்குது சார்.
நூற்றி எண்பத்தி நாலு.
கம்பெனிஸ் இருக்குது இதில்.
Okay okay. Micro finance.
ஆமாம், இதில் மைக்ரோ ஃபைனான்ஸ் மட்டும் கிடையாது, கலெக்ஷன் பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம் எல்லா.
Ah
அதாவது ஏன் இப்போ மைக்ரோ ஃபைனான்ஸ் நம்மகிட்ட கட்டுறாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எல்என்டிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மும்பை,
ஓகே ஓகே
அவங்க மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் பதினோரு மணிக்குள்ளே அவங்க கணக்கு முடிக்கணும். ஆட்டோமேட்டிக்காக கம்ப்யூட்டர் கணக்கு முடிக்கும்.
ஓகே
இப்போ இன்னைக்கு கலெக்ஷன் வந்து இந்தியா ஃபுல்லாக எவ்வளோங்கிறது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த பிரான்ச்சுக்கு அந்தந்த மேனேஜருக்கு அந்தந்த கலெக்ஷன் பைக்கு காலையிலேயே மெசேஜ் போயிடும்.
ஓகே
இன்றைக்கி நான் ஒரு கலெக்ஷன் பாய் அப்படின்னா எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு அஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் அப்படின்னா எந்த யார் யார்கிட்ட கலெக்ஷன் பண்ணணும், எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுங்கிற வரைக்கும் எனக்கு டேட்டா வந்துடும்.
ஓகே
நான் வந்துட்டு இப்போ ஈவினிங் வரைக்கும் ஏழு மணி வரைக்கும் கலெக்ஷன் முடிப்பேன்.
ஓகே
முடிச்சுட்டு அந்த டோட்டல் கலெக்ஷனை நான் ஈவினிங் ஏழு மணிக்கு தான் முடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த மார்னிங்கில் மார்னிங்கில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அமௌண்ட் இருக்காது, இல்லைன்னா வேலைக்கு போயிடுவாங்க, அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கும்.
ஓகே.
அப்போது நான் மேக்ஸிமம் கலெக்ஷனை வந்து மூன்றரை மணிக்குள்ளே முடித்தா மட்டும்தான் பேங்க்கில் போய் என்னால் கட்ட முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ என்னால் மூன்றரை மணிக்குள்ளே முடிக்கிற மாதிரியே கலெக்ஷன்ஸ் இருக்காது.
ஓகே
மேக்ஸிமம் கலெக்ஷன்ஸ் எப்போ முடியும்னா ஏழு மணி ஆகிடும்.
ஓகே.
ஏழு மணிக்கு நான் ஃபைவ் லேக்ஸை வச்சுக்கிட்டு நான் அடுத்த நாள் பேங்க்ல போய் கட்டலான்னு சொன்னால் அதுக்கு வந்து எல்என்டி ஒத்துக்காது.
ஓ.
என்ன பண்ணுவே தெரியாது. நைட்டு பதினோரு மணிக்குள்ள கணக்கு கம்ப்யூட்டர் கணக்கு முடிக்கும். அதுக்குள்ள நீ எவ்வளோ கலெக்ஷன் பண்ண, யாருக்கிட்ட கலெக்ஷன் பண்ணலங்கிறத கம்ப்யூட்டருக்கு கணக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துடணும்.
ஓகே.
அப்படி கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த மார்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மைனஸ் மார்க் போகும், சேலரி இன்க்ரீஸ் வராது, இந்த மாதிரி நிறைய இது இருக்கும்.
ம் ம் ம்
நீங்கள் எவ்வளோ க ஃபுல்லாக கலெக்ஷன் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸாக கொஞ்சம் இன்சென்டிவ் கொடுப்பாங்க,
ம் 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 ம்.
ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. ஃபுல்லாக கலெக்ஷன் ஒன் கேஸ் முடிக்கல அப்படின்னாலும் கணக்கு கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த மார்க் மைனஸில் போகாமல் இருக்கும்.
ஓ. Okay okay
ப்ளஸ்ல வருதோ இல்லையோ, இல்லைன்னா மைனஸ்ல போயிடும் பதினோரு மணிக்குள்ள பில் அடிக்கலாம்.
ஓகே ஓகே.
அதை விட ஏன் அந்த ரீசன் அதை கொண்டு வந்தாங்க எல்லா கம்பெனிஸும் அப்படின்னா, நீங்க வந்து நைட்ல இப்போ ஒரு கலெக்ஷன் பை நானே ஒரு ஃபைவ் லேக்ஸ் கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ம் ம்.
நைட்ல நான் வீட்டுக்கு போயிட்டு தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லுவேன், ஒன்று சீட் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், புரியுது புரியுது புரியுது.
இல்லை உண்மையிலேயே ஆமா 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 உண்மையிலேயே ஏதாவது சீட்டிங் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா?
சேஃப்டிக்காக தான், முழுக்க முழுக்க சேஃப்டிக்காக தான். ம். வாய்ப்பு இருக்குது. இல்லை த்ரெட் ஆகிறது ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஸோ இந்த மாதிரி ஆ ஆமா, நான் இப்போ ரெகுலராக நான் வந்து கலெக்ஷன் பாய்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ரெகுலராக நான் கலெக்ஷன் பண்ணிட்டு போய் வீட்டில் வச்சிருக்கிறேன்.
தெரியும். ஆ.
ரெகுலராக நான் கலெக்ஷன் பண்ணி அடுத்த நாள் தான் கட்டுறாங்க போது என் கையில தான் கேஷ் இருக்கும்னு எல்லாரையும் அனுமானிக்க முடியும் இல்லையா?
தெரிஞ்சிச்சுன்னா. ம் ம் ம்.
ஸோ இந்த காரணங்களை கொண்டு பதினோரு மணிக்குள்ள பில் அடிச்சாகணும். அதனால நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பேங்கிங் ஒர்க்கிங் டைம் அந்த டைம்ல கிடையாது,
ஓகே
சிஎம்எஸ் கலெக்ஷனும் என்னால் அந்த டைம் கட்டவும் முடியாது.
ஓகே
அப்போ நான் பில் அடிக்கணும்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் பக்கத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கக்கூடிய ஃபினோ பேங்க் எங்கே இருக்குதுன்னு பார்ப்பேன். நம்மளது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்.
ஓகே
அதனால ஃபினோ பேங்க் எங்கே இருக்கு அப்படின்ட்டு பார்த்துட்டு அங்கே கொண்டு போய் என் கேஷ் கலெக்ஷன் கொடுத்தேன் அப்படின்னா, என்னுடைய எம்ப்ளாயி கோடு அதில் எல்என்டியில் போட்டு எம்ப்ளாயி கோடு போட்டால் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து பில்லு வந்துடும்.
ஓகே ஓகே
கேஷை நான் கொடுத்துருவேன். அதுக்கப்புறமா உங்கள் வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டு பில் அடிச்சு கொடுக்கணும். இதுதான் ப்ரொசீஜர்.
okay okay okay.
இது கமிஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்பெனியும் வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க, ஒவ்வொரு காலகட்டத்துலையும் தகுந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலேயே எல்என்டி வந்து கம்மியாக கொடுப்பாங்க, ஒரு ஒன் டுவெண்ட்டி தான் கொடுப்பாங்க ஒரு லேக்ஸுக்கு.
ஓ ஓ
ஏன்னா அவங்க வந்து ஒரு நாளைக்கு ஃபார்ட்டி லேக்ஸ் பில்லிங் அடிக்கிறவங்க.
ஓ.
ஃபார்ட்டி லேக்ஸ் பில்லிங்னா ஒன் டுவெண்ட்டி கணக்கு போட்டு பாருங்க எவ்வளோ வருதுன்ட்டு. அந்த மாதிரி இன்கம் அதிகமாக இருக்கும்.
ம் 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 ம்.
அவங்க நிறைய அமௌண்ட் கொடுக்கறதுனால கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க கமிஷன்.
ஓகே.
இதை தாண்டி ஸ்ரீராம் ஆகட்டும், பஜாஜ் ஆகட்டும், அப்படியே முத்தூட்டு, அப்புறம் மணப்புரம் கோல்டு லோன்ல ஆரம்பிச்சு எல்லாமே வரும். இதில் ஜியோ கூட கலெக்ஷன் நம்ம இதில் கட்டலாம்.
ஓ.
ஜியோ இருக்கு இல்லைங்களா, ஜியோ ஆஃபீஸில் கலெக்ஷன் ஆகிறத கூட அவங்களும் பேங்க்ல தான் கட்டுவாங்க, அதையே நம்மகிட்ட கொண்டு வந்து கட்டலாம்.
கட்டலாம். ஆ ஆ ஆ.
அதை தாண்டி டெலிவரி கொரியர் கொரியர் கம்பெனிஸ் கூட இப்போ புதுசாக வந்த கம்பெனி எல்லாமே நீங்கள் போய் இங்கே கட்டிடுங்க அப்படின்ட்டாங்க.
ஓ.
எங்களுக்கு பணம் வந்து பில்லு வந்துடணும், இல்லை ஆமாம், கேஷ் வந்து அக்கௌண்ட்டுக்கு வந்துடணும்.
அக்கௌண்ட்டுக்கு வந்துடணும், கேஷ் முடிச்சிடணும். ஆ
அதனால நீங்கள் போய் தாராளமாக இங்கே கட்டிக்கிங்க.
ஆ ஆ.
அதில் வந்து இது பேங்கிங் செக்டருங்கிறதுனால ஆர்பிஐக்கு கீழே இருக்கிறதுனால நாளைக்கு வந்து அமௌண்ட்டுக்கு எதுவும் சேஃப் வேணுங்கிறதுனாலையும்
ம் ம் ம்.
நான் கொஷின் கேட்டால் நாளைக்கு பதில் சொல்லுவாங்க. ப்ரைவேட்டட் கம்பெனிஸ்லேயும் இந்த மாதிரி கலெக்ஷன் பாயிண்ட் இருந்தால் கூட இது பேங்கிங் செக்டருங்கிறதுனால ஆர்பிஐ நாம்ஸ் பிரகாரம் அவங்க பதில் சொல்லுவாங்க. பட் நஷ்டம் இல்லை, நஷ்டம் இருந்தால் மட்டும்தான் ஒரு கம்பெனி க்ளோஸ் பண்ணுவாங்க.
ஓ ஓ.
அப்போ ஆர்பிஐ நாம்ஸ் பிரகாரம் ஒரு பேங்குங்கும் போது வந்து கவனமாக அது கணக்கு வழக்குகள் பார்க்கறதுனாலையும் துணிச்சலோடு இதில் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு நாளைக்கு நான் சொன்ன கணக்கு தான் நாற்பது லட்சம் பில் அடிப்பார். ஆமாம் சார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி லேக்ஸ் ஒரு நாளைக்கு அடிக்கிறாரு.
ஓகே.
அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு தான் என்னால் இவ்வளோ ஒரு பர் டேவுக்கு அவர் பில் அடிக்கும் போதில் ஒன் ஃபிஃப்டி,
ஆ. ஓகே.
இப்போ தான் கொஞ்சம் ஒன் டுவெண்ட்டிக்கு கொண்டு வந்தாங்க.
ஓகே.
அவர் கணக்கு பிரகாரம் ஒரு நாளைக்கு சிக்ஸ் தௌசண்ட் ஏர்ன் பண்ணார்.
ஆ.
அவர் இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் ரூபா மாதம் ஏர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. ஸோ இது வந்து அவருக்கு ஒரு சேஃப்டியான பிஸ்னஸாக அமைஞ்சு இன்றளவும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீங்கள் நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை, ரொட்டேஷனுக்கு அமௌண்ட் இருந்தால் கட்டாயமாக ஏர்ன் பண்ணலாம் ஃபுல் அமௌண்ட்டு.
ஓகே.
அதனால் ஒன்றும் கவலை பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டாவது வந்து ரொட்டேஷன்
இதை இதை வந்து இந்த இதை வந்து மொபைலில் ஆக்சஸ் பண்ண முடியுமா இந்த ஆப்பை?
தாராளமாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ஓ ஓ ஓ மொபைல் ஆ
மொபைல்லையும் பண்ணலாம், சிஸ்டத்தில் பண்ணலாம், லேப்டாப்பில் பண்ணலாம், டேப்பில் பண்ணலாம், எல்லாத்துலேயுமே பண்ணலாம்.
இல்லை இல்லை, அதிலலாம் பண்ணலாம், மொபைலில் பண்ண முடியுமான்னு கேட்குறது தான்.
தாராளமாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ஆ ஆ இப்போ இது இதை வந்து டைரெக்டாக பே பண்ண முடியாது, ஏதோ ஒரு அக்கௌண்ட்டு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதோட டைஅப் பண்ணி வச்சிடணும், அப்படி தானே?
இல்லை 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 ஆல்ரெடி ஃபினோவே வந்து உங்களுக்கு கரண்ட் அக்கௌண்ட் எல்லா பேங்க்லேயுமே ஓப்பன் பண்ணி டைப் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஸ்டேட் பேங்க்கில் நீங்கள் போயிட்டு இப்போ பணம் இப்போ நீங்கள் இன்றைக்கி ஒரு இருபது லட்ச ரூபா லோடு பண்ண போகிறீங்க வேலெட்டுக்கு அப்படின்னா, நீங்கள் ஸ்டேட் பேங்க்கில் போயிட்டு ஏடிஎம் மிஷினில் போயிட்டு உங்களுக்கு ஐடிக்குன்னு ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க.
ஆ.
அந்த மொபைல் நம்பர் கொடுத்து அமௌண்ட் லோடு பண்ணால் ஆட்டோமேட்டிக்காகவே வேலெட்டுக்கு லோட் ஆகும்.
ஓ
இதுக்கு வந்து ஜிஎஸ்டி கிடையாது, டிடிஎஸ் கிடையாது, எந்த இஷ்யூஸும் கிடையாது.
ஓ டைரெக்டாக தான் கேட்டணும்.
டைரெக்டாக அவங்க அக்கௌண்ட்டில் தானே கட்ட போகிறோம். அதனால நமக்கு டி டேக்ஸ் எல்லாமே அவங்க வந்து ஃபைல் பண்ணிக்குவாங்க.
ஆ.
நமக்கு வந்து டிடிஎஸ் ரிட்டர்ன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம வாங்கி கொடுத்துருவோம்.
Okay okay. இப்போ எஸ்பிஐனா எஸ்பிஐ, ஸ்டேட் பேங்க்னா அது எல்லாத்துக்கும் தனித்தனி டீட்டெயில் வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் எது உங்களுக்கு நியரஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கோ அந்த பேங்க்கில் போய் கட்டிக்கலாம்.
Okay okay. In case நான் வந்து வேலெட்டில் இருக்கிறத ட்ராப் பண்ணி எடுக்கணும்னா என்னோடய பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு தான் மாற்றணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தான் மாற்றிக்கணும்.
ஆ, மாற்றி தான் ட்ராப் பண்ணணும்.
ம் ஆமாம்.
சரி சார், ஓகே ஓகே ஓகே. சரி சார், நான் ஃப்ரெண்டுகிட்ட பேசிவிட்டு நான் என்னென்னு சொல்கிறேன். சரிங்களா?
ம் சரிங்க.
சரி, ஓகே. இதெல்லாம் மற்றபடி ஓகே தான். பட் அதுக்கான வாண்டட் இருக்கான்னு இன்னும் கொஞ்சம் நான் ரிசர்ச் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன்.
ஆ நீங்கள் பார்த்துட்டு பார்த்துட்டு தாராளமாக கூப்பிடுங்க.
சரிங்களா? உங்களுக்கு கால் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி எங்கேயோ பண்ணிகிட்ருக்காங்கன்னு கேள்வி. இன்னும் அதுக்கான நீடு இருக்கா, எல்லாருக்கான நீடு இருக்கான்னு தான் கேட்டேன்.
இல்லை சார், ஆல்ரெடி வந்து எல்லா ஏரியாலையும் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஆ ஆ.
எல்லா ஏரியாலையுமே பண்ணுவாங்க. இது எல்லா ஏரியாலையும் கட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. இது எப்படி போகும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு எப்படி க வரும் அப்படின்னா, இப்போ இருக்கிற கம்பெனிஸ் வந்து அதிகமாயிடுச்சு.
ம்.
இப்போ முன்ன இருந்ததுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ சூரியோதயா மைக்ரோ ஃபைனான்ஸ் லோன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
அந்த நூற்றி எண்பத்தி நாலு கம்பெனி சொன்னோம் இல்லைங்களா, அது மாதிரி உள்ளதில் இப்போ வந்து மகேந்திரா ஃபினான்ஸ், இப்படி ஸ்ரீராம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய கம்பெனிஸ் வந்து லோன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒன்று.
ஆ ஆ.
அதனால இதோட வாண்டட் அதிகமாகும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட கட்டிக்கிட்டு இருந்தாலும் கூட அவங்க வந்து இப்போ லிக்விட் கேஷ் கையில் நிறைய பேர் வச்சிருக்க மாட்டாங்க.
ம்.
அதாவது லோடு பண்ணி வேலெட்டில் வச்சிருந்தா மட்டும்தான் எல்என்டில இருந்து வரவங்க பில் அடிச்சு உடனே பில் வாங்கிட்டு போக முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி எல்லாருக்கும் அந்த கேஷ் சப்போர்ட் வந்து எல்லாருக்கும் இருக்குங்கிறது சொல்ல முடியாது ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு கேஷ் யார் வச்சிருந்து போன உடனே பில்லு கொடுக்குறாங்களோ அவங்கள தான் எல்லா கலெக்ஷன் பாய்ஸும் விரும்புவாங்க.
விரும்புவாங்க. உடனே வேலை முடிஞ்சால் சரிதான் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ இல்லாததுக்காக, இல்லாத கொடுமைக்கு இப்போ வேற யாருமே இல்லை, இவர் மட்டும்தான் இருக்கார், இவர்கிட்ட தான் கட்டணுங்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, வேற வழி இல்லை, நான் இந்தாங்க நீங்கள் என்கிட்ட உங்ககிட்ட இப்போ அமௌண்ட் இல்லை, ரைட்டு, இந்தாங்க ஃபைவ் லேக்ஸ் தரேன், நீங்கள் என்னதையே போட்டு லோடு பண்ணியாவது பில் அடிச்சு கொடுங்கன்னு கேட்க வேண்டிய சூழலில் தான் இருக்காங்க.
ம் ம்.
அதனால இந்த வாண்டடை வந்து நம்ம தான் அந்த அக்சஸ் பண்ணுறதை கரெக்டாக அக்சஸ் பண்ணோம் அப்படின்னா, ஏற்கனவே யார் இருக்காங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதோட பொட்டன்ஷியல் வந்து இப்போ அதிகமாக இருக்குன்னு சொல்கிறேன்.
ம்
இப்போ எல்என்டி மட்டுமே நாற்பது லட்சங்கும் போது ஒருத்தர்கிட்ட நாற்பது லட்சம் பொட்டன்ஷியல் உள்ளவர் முதல்ல உள்ள இருக்கணும்.
ம் ம் ம்.
அவர் அதை ரெகுலராக கரெக்டாக பண்ணணும்.
ம் ம்.
இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதனால பொட்டன்ஷியலை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் செய்வதான இன்னும் டீட்டெயில்ஸ் விளக்கம் பார்த்துக்கிட்டு எனக்கு.
சரி, ஓகே, நல்லது, கண்டிப்பாக.